ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு இந்த வாரம் அதாவது நாளை வெளியேறக்கூடிய இரண்டு போட்டியாளர்கள், அதாவது குறைவான ஓட்டு வாங்கி நாளைக்கு எந்த இரண்டு போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போறாங்க அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா, கம்ருதீன், வினோத், சபரி, எப்ஜே, ரம்யா மற்றும் வியானா இந்த ஏழு போட்டியாளர்கள் தான் நாமினேஷன் லிஸ்ட்ல இணைஞ்சிருந்தாங்க. இந்த ஏழு போட்டியாளர்கள்ல இந்த வாரம் எந்த போட்டியாளர் வெளியேறினா நன்றாக இருக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா முதல் நான்கு இடத்துல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல. ஐந்து, ஆறு மற்றும் ஏழாவது இந்த மூன்று இடத்துல தான் மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தது. அதாவது இந்த நேரம் முடிவுபடி முதல் இடத்துல வினோத், இரண்டாவது இடத்துல சபரி, மூன்றாவது இடத்துல கமருதீன், நான்காவது இடத்துல சாண்ட்ரா, ஐந்தாவது இடத்துல எப்ஜே வந்து இருக்கிறாங்க. கடைசி இரண்டு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கடைசி இரண்டு இடத்துல ரம்யா ஜோ மற்றும் வியானா இந்த இரண்டு போட்டியாளர்கள் தான் இருக்கிறாங்க. இந்த வாரத்தோட தொடக்கத்திலேயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு ரம்யா ஜோ இவங்க தான் வெளியேறுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல தற்போது வரைக்கும் ரம்யா ஜோ இவங்க தான் கடைசி இடத்துல இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கோட வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங் வந்து எண்டுக்கு வரப்போகுது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால வியானா மற்றும் ரம்யா ஜோ இந்த இரண்டு பேருக்குமே சுமார் ஏழாயிரம் ஓட்டு வந்து டிஃபரெண்ட்ல வந்து இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால வியானா கடைசி இடத்துக்கு வர வாய்ப்பே வந்து கிடையாது. ஸோ ரம்யா ஜோ இவங்க தான் கடைசி இடத்துல இருக்கிறாங்க. ஸோ ரம்யா இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவது உறுதியாக இருக்குது. ஒருவேளை டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முதலாவதாக ரம்யா ஜோவும் இரண்டாவதாக வியானாவும் வெளியேற வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த ஒரு ஆர்டர்ல எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட வாய்ப்பே வந்து கிடையாது. ரம்யா ஜோ இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவது உறுதியாக இருக்குது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ரம்யா ஜோவை தவிர்த்து வேற எந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.